இன்றைய பைபிள் வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய்த்தரித்திருங்கள். ரோமர் பன்னிரண்டாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். வசன விளக்கம். இந்த வசனம் ஒரு கிறிஸ்தவரின் வாழ்க்கையை வழிநடத்தும் மூன்று முக்கியமான அடையாளங்களைச் சொல்கிறது. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். தேவனிடத்தில் நாம் வைத்திருக்கும் நம்பிக்கையால் எதிர்காலம் நமக்கென்று ஒரு நல்விருப்பம் இருக்கிறது என்ற உறுதியுடன் நாம் மகிழ வேண்டும். இந்த நம்பிக்கை நம்மை உயிரோடிருக்கச் செய்கிறது. இது நமக்குள் உள்ள ஆனந்தத்திற்கான அடிப்படை. உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். சோதனைகள், வேதனைகள் நம்மை வந்தடைந்தாலும் அவற்றில் துணிவோடும் நம்பிக்கையோடும் பொறுமை செலுத்த வேண்டும். கடவுள் எப்போதும் நம்மோடு இருக்கிறார் என்பதில் நிச்சயமாயிருங்கள். ஜெபத்திலே உறுதியாய்த்தரித்திருங்கள். ஜெபம் என்பது தேவனுடன் நெருக்கம் கொள்ளும் வழி. சீரான ஜெப வாழ்க்கை நம்மை பலப்படுத்தி விசுவாசத்தில் வளரச் செய்கிறது. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். சந்தோஷத்திலும் சோதனையிலும் ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. ஜெபம். தந்தையே கர்த்தாவே, நீ எங்களுக்கு கொடுத்த நம்பிக்கையின் காரணமாக எங்கள் உள்ளங்களில் ஆனந்தம் நிரம்பட்டும். சோதனைகளில் தளராமல் பொறுமையுடன் தாங்கும் மனதைக் கொடு. நீ எப்போதும் நம்மோடு இருக்கிறாய் என்ற நம்பிக்கையில் உறுதி கொள்ளச் செய். எங்கள் ஜெப வாழ்க்கையை நிலைநாட்டி தினமும் உம்மோடு தொடர்பில் இருப்பதற்கான ஆசையையும் முயற்சியையும் வளரச் செய். எங்களை ஜெபத்திலும் நம்பிக்கையிலும் பொறுமையிலும் வளர்த்திடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.